Praise God. உங்களை பார்க்கல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு கதையை மட்டும் தான் சொல்லுவேன், ஒரு குட்டி கதை கேட்குறீங்களா? ஸோ கடந்த வருஷம் நான் பார்த்தீங்கன்னா இந்த மிஷினரி யாத்திரை, இந்த ஜெப யாத்திரையில் தான் கடந்த வருஷம் இந்த மேற்கு மங்கள பகுதி, வெஸ்ட் பெங்கால் பகுதியில் நான் போயிட்டு ட்ராவல் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்போ அன்னைக்கு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு ப- பள்ளக்காட்டுன்ற ஒரு பகுதிக்கு போனால் அங்கே யாரும் எனக்கு தெரியாது, எங்கே தங்க போகிறேன், என்ன சாப்பிட போகிறேன்னு எதுவுமே தெரியாத ஒரு சூழ்நிலையில் அப்படி ஒரு தவிக்கிற ஒரு சூழ்நிலை தான். ஆனால் ஆண்டவர் மேலே நம்பிக்கை வச்சு அன்னைக்கு என்னுடைய ட்ராவலை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன், போயிட்டே இருக்கிறேன். காலம் நாலு மணிக்கு ட்ராவல் பண்ண ஸ்டார்ட் பண்ணது இப்போ மணி பதினொன்று மணி ஆகுது. ஸோ இவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ணிட்டேன். அன்னைக்கு வெயிலுடைய தாக்கம் பயங்கரமாக இருக்குது, டீஹைட்ரேஷன் ஆயிடுச்சு, பாடியெல்லாம் ரொம்ப பெயின், என்னால் பெடல் பண்ண முடியல. அதனால் ரோடு சைடில் சைக்கிளை ஓரம் கட்டிட்டு ஒரு பையன் நின்றுட்டு இருக்கேன். என் மொபைல் எடுத்து நான் லொக்கேஷனை பார்க்குறேன், நான் சரியான ரூட்டில் தான் போகிறேன்னா தவறான ரூட்டில் போகிறேன்னு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வேதனை ஆகி போயிடுச்சு. நான் தவறான ரூட்டில் போயிட்டு இருந்தேன். ஐயோ என்னடா பண்ணுறது, ஒன்றுமே தெரியாத ஒரு சூழ்நிலை. ஸோ ஆண்டவருக்கு ஆண்டவரே நான் உண்மை நம்பியெல்லாம் வந்தேன், இப்போ நான் ஃபல்லாக்காட்டுக்கு நான் போகணும், இப்போ தவறான ரூட்டில் நின்றுட்டு இருக்கேன், பிர்பான்ற ஒரு பகுதி நான் ரூட்டில் நான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன், நான் என்ன பண்ணுறது, இங்கே எனக்கு யாருமே தெரியாது, அங்கேயும் யாரும் தெரியாது, இங்கேயும் யாரும் தெரியாது, நான் எங்கே போகிறது என்ன பண்ணுறதுன்னு தெரியாத ஒரு சூழ்நிலையில் நான் தவித்து கொண்டு அப்படி இருக்கிற வேளையில் என்ன பண்ணுறதுனே தெரியாத நிலைக்கு ஒரு இளைஞன், ஒரு வாலிபன் என்ன பண்ணான்னா என்னை பார்த்துட்டு ஒரு ரெண்டு பாட்டில் தண்ணி கொண்டு வந்தான். அவன் யாருன்னு எனக்கு தெரியாது, எனக்கு யாருன்னு அவனுக்கு தெரியாதுன்ற ஒரு சூழ்நிலை. ஸோ ரெண்டு பாட்டில் தண்ணி எனக்கு கொடுக்க, அப்போ தண்ணி நான் குடிக்கிற வேளையில் எனக்குள்ளாடி ஒரு விசுவாசம், எனக்கு மேலே ஒரு நம்பிக்கை, ஆண்டவர் அந்த வாலிபனை அனுப்பியிருக்கிறார், அப்போ நான் போகிற ரூட்டு சரியான ரூட்டுன்ற ஒரு கன்ஃபர்மேஷன் எனக்கு கிடைக்குது. திரும்ப நான் ட்ராவல் பண்ணுறேன், திரும்ப ட்ராவல் பண்ணுறேன். அந்த கிளைமேட்டு தாங்க முடியாத கிளைமேட்டு, வெயிலுடைய தாக்கம் பயங்கரம் இருக்கனால திரும்ப ஒரு இடத்துல நான் நின்று நின்றுட்டு இருக்கிறேன். அப்போ ஒரு மத்தியானம் ஒரு ஒன்று ஒன்றரை இருக்கும்னு நினைக்கிறேன். சரியான ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்கிறேன். என் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டல். ஸோ அது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் கடை, ராத்திரி சாப்பாடுன்னு சொல்லுவாங்க, அந்த ஃபாஸ்ட் ஃபுட் கடை கடை தான். ஸோ அவன் என்ன பண்ணுறான்னா அந்த க அந்த காய்கறிகள்லாம் கட் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். ஸோ இதை நான் கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டே நின்னேன். ஸோ அவன் என்னை பார்த்துட்டு சொன்னான், எதுக்கு நீ வெயிலில் நிற்கிற, கொஞ்சம் வா என் கடையில் வந்து உட்காருன்ட்டான். அவன் கடையில் உட்காந்து எனக்கு ஒரு டேபிள், ஃபேனு எல்லாம் போட்டு கொடுத்தான், எனக்கு ஒரு சேர் போட்டு கொடுத்தான், குடிக்கிற தண்ணியெல்லாம் கொடுத்தான். அவன் கூட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன். பேசின பிற்பாடாக என்கிட்ட கேட்டான், நீ எதாவது சாப்பிட்டியா அப்படி, நீ பார்க்குறதுக்கு நீ ரொம்ப தூரத்தில் இருந்து வர மாதிரி இருக்கு, நீ எதாவது சாப்பிட்டியான்னு கேட்டான். நான் இல்லை நான் சாப்பிடலன்னு சொன்னபோது, கவலைப்படாத நான் உனக்கு சாப்பாடு தரேன். நான் கட் பண்ணிட்டு இருந்து கொஞ்சம் காய்கறி வெஜிடபிள்ஸை எடுத்தான், ஒரு ஃப்ரைட் ரைஸை பண்ணால் எனக்கு கொடுத்தான். ஆண்டவர் என்னை போஷித்தார். ஸோ அது வார வழியில் ஒரு வாலிபன் மூலமாக தண்ணி ஆண்டவர் எனக்கு கொடுத்தாரு குடிக்கிறதுக்கு. அடுத்து மட்டும் இல்லாமல் சாப்பாடு ஆண்டவர் எனக்கு கொடுத்தாரு. இன்னும் தங்குறதுக்கான இடம் வேணும், ஊழியர் செய்வதற்கான வழிவாசல் திறக்கணும், என்ன பண்ணுறேன்னு தெரியாத ஒரு சூழ்நிலை திரும்ப நான் ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கிறேன். ஸோ அந்த நேரம் பார்த்து என் மொபைலை நான் திரும்ப எடுக்கிறேன். அதில் யாராவது இந்த மேற்கு வங்காள் பகுதியில், அதாவது வெஸ்ட் பெங்கால் பகுதியில் யாராவது இருக்கிறாங்களான்னு சொல்லிட்டு நான் காண்டாக்டை ட்ரை பண்ணி பார்க்கும்போது எனக்கு ஒரு காண்டாக்ட் கிடைக்குது. அந்த காண்டாக்ட்லேருந்து அவருக்கு கால் பண்ணுறேன். அப்போ அவர் சொல்கிறாரு, கவலைப்படாதீங்க, நீங்கள் போகிற வழியிலேயே ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டில் உங்களுக்கு பிடிச்சி ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், அந்த வீட்டில் இருக்கிறவங்க இரண்டு நாட்களாக உங்களுக்காக காத்துட்டு இருக்கிறாங்க, அந்த பிரதர் எங்கள் வீட்டுக்கு வருவாரா, எங்கள் வீட்டில் தங்குவாரான்னு சொல்லிட்டு ரெண்டு நாளாக காத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ நீ எனக்கு தெரிஞ்ச வீடு தான், ஏற்கனவே உங்களை உங்களை பற்றி நான் சொல்லியிருக்கேன், நீ அங்கே போகலாம் தங்கலான்றாங்க. ஆண்டவர் எனக்கு தாராளமான ஒரு வழியை நான் உருவாக்கி கொடுத்தாரு. அந்த இடத்தினுடைய பேர் பிர்பாரா. ஸோ அப்படியாக அந்த இடத்துக்கு நான் கடந்து போகிறேன், அவங்க வீட்டுக்கு போகிறேன், அங்கே தங்குறேன். ஆண்டவர் எவ்வளோ பெரிய அற்புதமாக எனக்கு செய்கிறாரு. குடிப்பதற்கு தண்ணி, போகிறது வழியில் உணவு எனக்கு கொடுத்தாரு, போகிற வழியிலே எனக்கு தங்குறதுக்கான இடத்தை கொடுத்தாரு. அந்த இரவு பொழுதுல அநேக ஜனங்கள் அந்த இடத்துல கூடி வந்தாங்க. அந்த குடும்பம், அவங்க ஆண்டு அறியாத ஒரு வாலிபன், ஒரு புத்த புத்த மதத்தை சேர்ந்த ஒரு வாலிபன் வந்தான். அவனுக்கு ஆண்டோட சுவிசேஷத்தை சொல்ல முடிந்தது. அப்போ ஆண்டு என்னோட என்னோட வாழ்க்கையில் அன்னைக்கு செய்த பா அற்புதத்தை பார்த்தீங்கன்னா எண்ணி முடியும். அன்னைக்கு நினை அன்னைக்கு நான் தொடங்கும் போது எனக்கு யாருமே கிடையாது. காலம் நாலு மணிக்கு நான் தொடங்குறேன் என்னோட ட்ராவலில், யாருமே கிடையாது. ஆனால் சேர்றதுக்குள்ளாக குடிப்பதற்கான தண்ணி, உணவு எனக்கு கொடுத்தாரு, தங்குறதுக்கான இடத்தை கொடுத்தாரு, ஊழிய ஊழியம் செய்வதற்கான வாய்ப்பையும் எனக்கு உருவாக்கி கொடுத்தாரு. அப்போ எலியாவை போஷித்த தேவன் என்னையும் போஷித்தார். எலியாவுடன் இருந்த தேவன் இன்றைக்கும் என்னோடு இருக்கிறார். அதே இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில இருக்கிறாரு. உங்க வாழ்க்கையிலையும் ஆண்டவர் நிச்சயமாக அந்த அற்புதத்தை செய்வார். என் அன்பான தேவ ஜனமே, ஒருபோதும் கலங்காதீங்க, ஒருபோதும் பயப்படாதீங்க, ஒருபோதும் எதை குறித்து நீங்க கலங்கி கொண்டே இருக்காதீங்க. இயேசுடைய சமூகத்தில் நீங்க ஒப்பு கொடுத்து நீங்க ஜெபிங்க. போகிற வழிகள் கோணலாக இருக்கலாம், போகிற வழிகள் மேடும் பள்ளங்களாக இருக்கலாம், போகிற வழிகளில் எவ்வளோ பிரச்சனையாக இருக்கலாம். ஆனால் இயேசு உங்கள் கூட இருந்து உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் ஒரு பெரிய அற்புதத்தை செய்வார். எதை குறித்தும் கலங்காதீங்க. இயேசு எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த இயேசு இன்றைக்கும் ஜீவித்து கொண்டிருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை நிச்சயமாக ஆண்டவர் செய்வார். இயேசுவால் கூடாத காரியங்கள் ஒன்றுமே இல்லை. இயேசுவை நம்புகிற வேளையில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை உங்கள் வாழ்க்கையில பார்க்க முடியும். இயேசு இன்றைக்கும் ஜீவித்து கொண்டிருக்கிறார், இன்றைக்கும் அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார். ஒரு நிமிஷம் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அன்பின் பரலோக தகப்பனே, அருமையான இந்த சகோதரன் சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. யாரெல்லாம் இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிறார்களோ ஆண்டவரே, இவர்கள் மேலே தேவ கிருபை இறங்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஒரு அற்புதத்துக்காக பார்க்கிற வேளை ஒரு அற்புதத்தை செய்யும்படியா நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஒரு வேளை விடுதலைக்காக காத்திருக்கிற ஜனங்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசுவே, உம்மால கூடாத காரியங்கள் ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. சாத்தான் கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல யாரை விழுங்கலாம் என்று சுற்றி அலைந்த ஆண்டவரே, அநேக பிரச்சனைகளையும் அநேக பாடுகளையும் இன்னைக்கு கொண்டு வந்து கொண்டே இருக்கிறான் ஆண்டவரே. எல்லாவற்றிலிருந்து ஒரு விடுதலை நீர் கொண்டு வரும்படியா நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்கள் தேசத்தில் ஒரு எழுப்புதல் வரட்டும் ஆண்டவரே. எங்கள் தேசத்தில் ஒரு மாற்றத்தை நீர் கொண்டு வரும்படியா நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசுவால் கூடாத காரியங்கள் ஒன்றுமில்லை என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் ஆண்டவரே. அற்புதங்கள் செய்கிற ஆண்டவர் நீர் ஆண்டவரே. இன்றைக்கு ஒரு அற்புதங்களை செய்வீராக ஆண்டவரே. இன்றைக்கு நீர் பலப்படுத்துவீராக ஆண்டவரே. எல்லா பாடுகளும் எல்லா பிரச்சனைகளும் மாறும்படியா நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உம்மால் கூடாத காரியங்கள் ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. இயேசு கிறிஸ்து நீர் மெய்யான தேவன் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற இந்த போராட்டங்களை மாற்றுங்க, எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற இந்த பிரச்சனைகளை மாற்றுங்க, எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற இந்த வியாதிகளை மாற்றுங்க, எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற இந்த கடன் தொல்லைகள் மாறட்டும். இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தை நாங்கள் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அற்புதம் செய்கிற ஆவியானவர் நீர் அல்லவா? எலியாவை கண்டி காகங்களை கொண்டு போஷித்த தேவன் நீர் அல்லவா? எங்களை நீர் போஷித்து எங்களையும் வழி நடத்துங்க.
எங்கள் குறைகளை நிறைவாக மாற்றுவீராக. சாத்தானின் எல்லா போராட்டங்களையும் நிர்மூலமாக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஜெயம் கொடுக்கிற கிறிஸ்துவால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொன்னதை போல ஆண்டவரே, அந்த இயேசு எங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்வீராக. எங்களை பலப்படுத்துவீராக, எங்களை தாங்குவீராக, எங்களை வழி நடத்துவீராக, எங்களுக்கான காரியங்களை செய்யும்படியா நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இப்பொழுது ஒரு விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. இப்பொழுது ஒரு சமாதானம் உண்டாகட்டும் ஆண்டவரே. எல்லா கட்டுகளும் இப்பொழுது அகன்று போகட்டும் ஆண்டவரே. எல்லா மந்திர காரியங்களும் அகன்று போகட்டும் ஆண்டவரே. எல்லா புள்ளி சூனிய காரியங்கள் மறைந்து போகட்டும் ஆண்டவரே. இப்பொழுது ஒரு விடுதலை, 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 விடுதலை இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது ஒரு விடுதலை உண்டாகும்படியா நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த வீடியோ யாரெல்லாம் இந்த ஜனங்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்களோ இப்பொழுது ஒரு அற்புதத்தை செய்யுங்க ஆண்டவரே. இயேசுடைய அற்புதம் இப்பொழுதே கடந்து வரட்டும் ஆண்டவரே. இவர்கள் மேல தேவ வல்லமை இப்பொழுதே கடந்து வரட்டும். அற்புதம் செய்கிற ஆவியானுடைய வல்லமை இப்பொழுது கரண்டு வர கடந்து வரட்டும் ஆண்டவரே. ஒரு அற்புதத்தை செய்யும்படியா நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உங்கள் துக்கங்கள் சந்தோஷமாகும் என்று சொன்னீர் அல்லவா? இந்த குழந்தைகளுடைய துக்கங்களை சந்தோஷமாக மாற்றுங்க ஆண்டவரே. இந்த சகோதரருடைய துக்கங்களை சந்தோஷமாக மாற்றுங்க ஆண்டவரே. இந்த சகோதரருடைய துக்கங்களை சந்தோஷமாக மாற்றுங்க ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் ஜெபத்தை கேட்டு அற்புதம் செய்வதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே ஆமென். என் அன்பான தேவஜனமே, தொடர்ந்து ஜெபிங்க. இயேசுவால் கூடாத காரியங்கள் ஒன்றுமே இல்லை. தொடர்ச்சியாக என்னுடைய ஜெப பயணங்களை நான் செய்து கொண்டே இருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு ஐநூறாவது நாட்களை நான் நெருங்க போகிறேன். ஸோ இவ்வளோ நாட்களையும் ஆண்டவர் என்னை ஒவ்வொரு நாளும் என்னை வழிநடத்தி, என்னை ஒவ்வொரு நாளும் என்னை பாதுகாத்து, ஒவ்வொரு நாளும் என்னை வழிநடத்தி கொண்டே வருகிறார். அந்த இயேசுக்காக நான் நன்றியோடு நான் துதிக்கிறேன், நான் ஸ்தோத்திரிக்கிறேன். என்னை ஒருபோதும் மறவாத தேவன், என்னை பாதுகாக்கிற தேவன், என்னை வழிநடத்துகிற தேவன் நித்தமும் என்னை வழிநடத்தி கொண்டே இருக்கிறார். இந்த குளிரான காலகட்டங்கள், ஸோ இந்த சோர்ந்து போடாதபடிக்கு எனக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்க. இந்த மிஷினரி யாத்திரை இன்னும் அநேக கிலோமீட்டர்கள் நான் பயணிக்க வேண்டும். இன்னும் அநேக மாநிலங்களை நாங்கள் கடந்து செல்ல வேண்டும். இன்னும் பல பகுதிகளுக்கு நான் கடந்து செல்ல வேண்டும். என்னுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். உங்களுடைய தேவைகள், உங்கள் அற்புதங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நிச்சயமாக ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். இயேசுவால் கூடாத காரியங்கள் ஒன்றுமில்லை. இயேசு இன்றைக்கும் அற்புதங்கள் செய்கிற ஆண்டவர் இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில அற்புதங்களை செய்து கொண்டே இருக்கிறார். ஒருபோதும் உங்களை மறவாத தேவன். வசனம் சொல்லுகிறது, தாயின் கருவிலிருந்து உன்னை நான் தெரிந்து கொண்டேன் என்று சொல்கிறார். என்னை தாயின் கருவிலிருந்து தெரிந்து கொண்டிருக்கிறார் என்றால் நிச்சயமாக இந்த வீடியோ பார்க்கிற உங்களையும் ஆண்டவர் தாயின் கருவில் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய பிரச்சனைகளையும் உங்கள் போராட்டங்களையும் மாற்றுகிற இயேசு ஒருவர் இருக்கிறார். அந்த இயேசுவை ஒரு இயேசு ஒரு நாளும் உங்களை மறந்து விட மாட்டார். இயேசு ஒவ்வொரு நாளும் உங்களை தாங்கி வழி நடத்துகிற இயேசு, அந்த இயேசு இன்றைக்கும் ஜீவித்துக் கொண்டிருக்கார். உங்களுக்காகவும் எனக்காகவும் சிலுவை சுமந்த இயேசு, உங்களுக்காக பாடுகளை சுமந்த இயேசு இன்றைக்கு ஜீவித்துக் கொண்டிருக்கிறார். அந்த இயேசுவை நம்புகிற வேளையில் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பெரிய ஒரு அற்புதத்தையும் பெரிய ஒரு மாற்றத்தையும் பெரிய ஒரு ஆசீர்வாதத்தையும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்க முடியும். என் அன்பான தேவஜனமே, என் ஊழியங்களுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஊழியத்தினுடைய எல்லா தேவைகளுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். என்னுடைய பயணத்துக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. உங்கள் துக்கங்களை சந்தோஷமாக மாறும். உங்கள் துக்கங்கள் சந்தோஷமாக மாறும். தேவனுடைய சமாதானம் உங்கள் வீட்டில் இருக்கும். தேவனுடைய ஆசீர்வாதங்கள் உங்கள் வீட்டில் இருக்கும். தேவனுடைய அற்புதங்கள் உங்கள் வீட்டில் இப்பொழுது கடந்து வருகிறது. தேவன் எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை வைத்திருக்கிறார். இயேசு இன்றைக்கும் ஜீவித்துக் கொண்டிருக்கிறார். அந்த இயேசு உங்கள் வாழ்க்கையில் பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வர போகிறார். இயேசுவால் கூடாத காரியங்கள் ஒன்றுமே இல்லை. அந்த இயேசுவை விசுவாசிங்கள், உங்கள் வாழ்க்கை அற்புதமாக மாறும். ஆமென்.